Hi friends, welcome to Suresh channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா எறா தொக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் முதல் பார்த்துக்கலாமா? பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, தக்காளி மற்றும் எறா. நான் எறா வந்து ஒரு கிலோ எடுத்திருக்கேன். அது வந்து கொஞ்சம் பெரிய எறா. இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு கடாயை வச்சு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். இதில் வாசனை பொருள்னு சொல்லிவிட்டு நம்ம சோம்பு மட்டும்தான் ஆட் பண்ணுறோம். சோம்பு, பட்டை, கிராம்பு ரெண்டு, அவ்வளோதான். வேறு எதுவும் ஆட் பண்ணல. இது நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயம், பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு.
சூசைட் மாதிரி இருக்குன்னு ஆனா
இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க.
எல்லாம்
அடுத்து தக்காளி.
இப்போ அதே மாதிரி அவன்
தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
அப்பதான் அந்த வலி அவனுக்கு புரியும்.
கல் உப்பு. தக்காளி வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிக்கலாமா? இப்போ நல்லா வதங்கிடுச்சு. ஓகேவா? இப்போ நல்லா வதங்கிடுச்சு. எறாவை சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன சின்ன எறாவாக இருந்தாலும் பரவாயில்ல, எறா தொக்குக்கு நல்லா தான் இருக்கும். இதே மாதிரி எண்ணெயில் நல்லா வதக்கிக்கணும். இந்த டிஷ்க்கு தண்ணி சுத்தமாக சேர்க்கவே கூடாது. எங்களுக்கு எறா தொக்கு எதுக்கு சைட் டிஷ்னால் வந்து ரசத்துக்கு தான். ரசம் வந்து கம கமன்னு கொச்சிட்ருக்கு. குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. மிளகாத்தூளோட பச்சை வாசனையும் போகணும், எறாவோடைய பச்சை வாசனையும் போகணும். நல்லா வதங்கணும் எண்ணெயிலே.
பார்த்தாலே தெரியும் நல்லா வதங்கிட்டுருக்கு. ஸ்மெல் செம்மையாக இருக்குங்க. இப்போ எனக்கு நாக்கு எச்சி ஊறுது. கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் எங்கள் யூடியூப் சேனலில் இருக்குது, மறக்காமல் போய் பாருங்கள். இப்போ நல்லா இது வெந்துடுச்சு. எறா வந்து வேகிறதுக்கு நாலு நிமிஷம்தான். அந்த நாலு நிமிஷத்தை தவிர ரொம்ப வேக வச்சிங்கன்னா அது லப்பர் மாதிரி ஆகிடும். நமக்கு சாஃப்டாக இருக்கணும். இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கலாம். பெப்பர் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் வேறு எந்த மசாலாவும் போடக்கூடாது. இப்போ கொத்தமல்லியை போட்டு ஆஃப் பண்ணி இறக்கிக்கலாம். நீங்கள் சீ ஃபுட் லவராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம சாப்பிட்லாமா? ரசம் வித் எறா தொக்கு என்னோடய ஃபேவரட் இதாங்க. உங்களோட ஃபேவரட் என்னென்னு சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.